வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. எங்கே இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா போன வீடியோவிலேயே நான் காமிச்சிருப்பேன். டிக்கெட்டும் எடுத்தாச்சுங்க. ஏன்னா அவசர அவசரமாக நம்ம வந்து எர்ணாகுளம் டவுன்லேருந்து எர்ணாகுளம் ஜங்ஷனுக்கு வேக வேகமாக வந்தோம். வந்துட்டு நம்ம கோட்டயம் போகணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த ட்ரெயினை நோக்கி இப்போ நம்ம வந்துட்டோம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு இதுதான் நம்ம எர்ணாகுளத்தில் இருந்து கோட்டயம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். வாங்க பாக்கியெல்லாம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். இப்போ நம்ம ட்ரெயினில் ஏறி உக்காந்தாச்சுங்க. நம்ம ட்ரெயினானது தினமுமே ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு காலையில் கிளம்பும். ஆனால் நம்ம ட்ரெயின் ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு ஒரு நாள் கூட கிளம்புனதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஏழு நாற்பத்தஞ்சுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயின் கோட்டயத்துக்கு ஒம்போதரைக்கு போய் சேரணும். ஆனால் லேட்டாக கிளம்புனாலுமே அந்த டயத்தை மேனேஜ் பண்ணிடலாம். ஏன்னா இங்கேருந்து ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் நமக்கு அடுத்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஏழு ஐம்பதுக்கு கிளம்ப வேண்டிய எர்ணாகுளம் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் கிளம்பிட்டுருக்கு. அது ஒரு மெமு ட்ரெயின் அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளும் அந்த டைரக்ஷனில் தான் போவோமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. நம்ம வந்து ரிவேர்ஸ் டைரக்ஷனில் தான் போகணும். ஏன்னா எர்ணாகுளம் டவுனில் இருந்து தான் கோட்டயத்துக்கு போகக்கூடிய ரோடு அப்படிங்கிறது பிரியும். இப்போது எர்ணாகுளம் ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். எர்ணாகுளம் ஜங்ஷன்ல இருந்து கிளம்பி அந்த பஸ் ஸ்டாண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு வழியாக போய் அப்படியே டைவெர்ட் ஆகி கோட்டயம் போகிற ரூட்டை பிடிச்சி நம்ம கிளம்ப வேண்டியது தான். போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வழக்கமாக பிளான் பண்ண காரைக்கால் எக்ஸ்பிரஸில் இருந்து கிளம்பி இங்கே, அதாவது எர்ணாகுளம் ஜங்ஷனுக்கே வர்ற மாதிரி பிளான் இருந்தது. அது வந்து காலத்தின் சூழ்நிலை சூழ்நிலை காரணமாக அது நடக்காமல் போயிடுச்சு. அதனால தான் நம்ம திருவனந்தபுரம் மெயிலில் வந்திருந்தோம். உண்மையிலே என்ன அப்படின்னா திருவனந்தபுரம் மெயில் அப்படிங்கிறது சரியான வேகத்தில் வரக்கூடிய ட்ரெயின். எங்கே சென்னையிலிருந்து ஆரம்பித்து கோயம்புத்தூர் வரைக்கும். ஆனால் கோயம்புத்தூரை தாண்டினோன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுத்தங்கள்லையும் நின்று செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கேரளாவை பொறுத்தளவு அதிகப்படியான மக்கள் ரயிலை பயணிப்பதாக ரயிலை பயன்படுத்துவதாக ரயில்வே கருதுகிறது. அதனால் எல்லா ரயில்களுக்குமே நிறுத்தங்களை அதிகமாக கொடுத்திருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டிலலாம் இந்த அளவுக்கு அதிகப்படியான நிறுத்தங்கள் கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கருத்து பிரகாரம் தமிழ் நாட்டை சேர்ந்தவர்கள் ரயிலை அதிகமாக பயன்படுத்துவதில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஸ்டேஷன்லையும் அதிகப்படியான மக்கள் ஏறி இறங்குவதை நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் கேரளாவை பொறுத்தளவு எல்லா நிறுத்தங்கள்லையுமே நின்று செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இதை நான் குறையாக சொல்லலை. கேரளாவிற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எல்லா மாநிலத்திற்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லா மாநிலங்களையும் நேசிப்பவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக கேரளத்தையும் நாம் நேசிக்கிறோம், தமிழகத்தையும் நேசிக்கிறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பல்வேறு ரயில்களை பார்த்துருப்போம். முக்கியமான சில நிறுத்தங்களில் நிற்காமல் செல்வதையும் நம்மால் பார்க்க முடியுது. அந்த வகையில் பார்க்கும்போது கேரளாவில் உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நிறுத்தங்கள்லையும் ரயில்கள் நின்று செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. இப்போது எர்ணாகுளத்தில் இருந்து கிளம்பி ரிவேட்ஸ் இப்படி தான் வந்து அப்படியே டைவெர்ட் ஆகி போகிற மாதிரி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கோட்டயம் அப்படிங்கிறது எர்ணாகுளத்துலேருந்து ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, டிக்கெட்டை நான் காமிச்சேனே, அந்த ஃபேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் உன்னிப்பாக கவனிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நம்ம போன வீடியோவில் வந்தோம் இல்லையா, திருவனந்தபுரம் மெயில். திருவனந்தபுரம் மெயிலில் நம்ம கோட்டயம் போகணும் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்தே டிக்கெட் எடுத்துருக்கலாம். சப்போஸ் எர்ணாகுளம் டவுனில் இருந்து நம்ம கோட்டயம் போகணும் அப்படின்னா ஊடையில் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் மட்டும்தான். ஆனால் அதற்கு ஆகக்கூடிய செலவு அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு ரூபாய். இதுவே பஸ்ஸு அப்படிங்கும்போது இன்னும் டபுள் மடங்கு ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த ட்ரெயினில் எவ்வளவு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, வெறும் இருபதே இருபது ரூபாய் தாங்க. இங்கேருந்து ஐம்பத்தொம்போது கிலோமீட்டருக்குமே இந்த ட்ரெயின் ஆகக்கூடிய மொத்த செலவே இருபது ரூபாய் தான். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்பெஷல் பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட பெரும்பாலும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ட்ரெயின் இருக்கு இல்லையா, அது வாரத்தில் ரெண்டு நாள் இயங்கும். அந்த ட்ரெயின் காலையில் வந்தோம்னா அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி இந்த பேசஞ்சர் ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறாங்க. மற்ற நாட்களில் வேறு ஒரு எக்ஸ்பிரஸையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் இந்த ட்ரெயினில் ஏறுனீங்க அப்படின்னா இது ஒரு பேசஞ்சர் கட்டண ட்ரெயின் மட்டுமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கான அம்சங்கள் தான். நீங்கள் ஏறி படுத்துக்கிட்டே போகலாம். இங்கே இருந்து சனி ஞாயிறில் இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும், மற்ற நாட்களில் இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் குறைவான தூரம் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான கூட்டம் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினை பொறுத்தளவு இல்லை. எல்லா ஸ்டேஷன்லையும் நின்று ஏறுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது போன தடவை வரும்போதே. ஆனால் எல்லா ஸ்டேஷனையும் பயன்படுத்தக்கூடிய மக்களுக்காக இந்த ரயில் அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஏன்னா ஐம்பத்தொம்போது கிலோமீட்டருக்கு இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து நிறுத்தங்களை கடந்து தான் இந்த ரயிலானது எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து கோட்டயத்தை நோக்கி செல்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது எர்ணாகுளம் டவுன் இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துருச்சு. எர்ணாகுளம் டவுன் வழியாக வரல, அப்படியே டைவெர்ட் ஆகி வந்துருச்சு. இந்த ட்ரெயினில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூட்டாக பிரியுங்க. ஒன்று ஆலுவா போகிற ரூட் அப்படி பிரியும், இது வந்து அப்படியே டைவெர்ட் ஆகி கோட்டயம் போகிற ரூட். இப்போது நீங்கள் எர்ணாகுளத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேயும் ரெண்டு பிரிவு தாங்க. ஒன்று வந்து கோட்டயம் செல்லக்கூடிய ரூட்டு, இன்னொன்று வந்து ஆலப்புழா செல்லக்கூடிய ரூட்டு. நம்ம ட்ரெயினுக்கான முதல் ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது வந்துருச்சு, திருப்பணித்துரா அப்படிங்கிற ஸ்டேஷன்.
நான் ப்ரொனன்சியேஷன்லாம் சரியாக பண்ணுறேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா கேரளாவை பொறுத்தளவு அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பேர்கள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ஆஃபீஸுன்னு சொல்லுவோம், அவங்க ஓஃபீஸுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ரொனன்சியேஷன் பிரகாரம் ஓ அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரி தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு பேரை உச்சரிக்கிறதுக்கும் கேரளா பேரை உச்சரிக்கிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யும். சில நேரங்களில் நம்ம தப்பாக கூட உச்சரிக்கக்கூடும். நான் சரியாக தான் உச்சரிக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கையோடு தான் இது பண்ணுறேன். ஒருவேளை அந்த ஊர்களின் பேர்களில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். தினமுமே காலையில் ஏழே முக்காலுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒன்பது முப்பதுக்கெல்லாம் கோட்டயத்தை நோக்கி சென்று விடுறதுனால இங்கே இருந்து கோட்டயம் அந்த பகுதியில் ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா கோட்டயத்தோட எர்ணாகுளம் ரொம்பவும் பெரிய நகரம். அப்போ கோட்டயத்திலிருந்து தானே எர்ணாகுளத்துக்கு வருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக என்ன அப்படின்னா அரசாங்கம் மற்றும் தனியார் துறையை பொறுத்தளவு கோட்டயமும் சரி எர்ணாகுளமும் சரி கிட்டத்தட்ட இரண்டுமே ஒரே மாதிரியான நகரங்களாக இருக்கத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் கேரளாவினுடைய தலைநகரம் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், அது வந்து திருவனந்தபுரம் அப்படின்னு. ஆனால் பொருளாதார ரீதியாக கேரளாவினுடைய தலைநகரமாக இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியது கொச்சின் தான். ஏன்னா கொச்சின் மட்டும்தான் அதிகப்படியான வருமானத்தை கேரளாவிற்கு ஈட்டி தரக்கூடிய ஒரு நகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இரண்டு முக்கியமான நகரங்கள் கோட்டயமும் சரி எர்ணாகுளமும் சரி அதிகப்படியான வருவாயை ஈட்டி தருகிறது. இப்போது எர்ணாகுளத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடல் சார்ந்த துறைமுகம் சார்ந்த வருமானம் அப்படிங்கிறது இருக்கிறது, மீன்பிடி சார்ந்த வருமானம் அப்படிங்கிறது இருக்கிறது, அதே மாதிரி சுற்றுலா அதையும் சார்ந்த வருமானம் அப்படிங்கிறது இருக்கிறது. சுற்றுலான்னு சொன்னோன்னா இந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஞாபகத்துக்கு வரும். எர்ணாகுளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமாக மெரைன் டிரைவுக்கு அடுத்து ரொம்பவும் போற்றப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மே நாராயணா தேவே நாராயணா அப்படின்னு நம்ம பாட்டெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சோட்டானிக்கரைக்கு போகணும் அப்படின்னா பெரும்பாலும் எர்ணாகுளத்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்துகளை தான் நாட வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு சில ரயில்கள் மட்டும்தான் இந்த சோட்டானிக்கரை சாலை அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிற்கிது. சோட்டானிக்கரையில் கிடையாது, சோட்டானிக்கரை சாலை அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிற்கிது. இங்கே இந்த ட்ரெயின் வர்ற நேரத்துக்கு முன்னாடி பஸ் இருக்கும். நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கே நம்ம போய் தரிசிக்க முடியும். ஸோ சுற்றுலாவை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த கொச்சினை கொச்சின் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கோட்டயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோட்டயத்தில் பெரும்பாலும் ரப்பர் மரங்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ரப்பர் விவசாயம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. கோட்டயம் அப்படிங்கிறது ஒரு சமதளமான பகுதி. ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் ஏலம், தேயிலை இது மாதிரியான அந்த மாவட்டத்தில் விளையக்கூடிய பொருட்களை வைத்து சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் கோட்டயத்தில் பொறுத்தளவு இருக்கிறது.
ஸோ இந்த இரண்டு நகரங்களுமே கேரளாவின் வளர்ச்சிக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களாக பார்க்கப்படுறதுனால நிச்சயமாக இந்த இரண்டு நகரங்களுக்கும் இடையில் தொழில் உறவு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துட்டு தான் இருக்குது. நான் வாழ்க்கையிலேயே கோட்டயத்துக்கு, கோட்டயம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு முதல் முறையாக போய் இறங்க போகிறேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த முறை தான். ஆனால் இதுக்கு முன்னாடி கோட்டயத்துக்கு போயிருக்கியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக போயிருக்கேங்க. கோட்டயத்துக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது எப்போ அப்படின்னா இதே திருவனந்தபுரம் மெயில் போன தடவை நம்ம பிளாக் பண்ணோம் இல்லையா, அப்போது கோட்டயம் வழியாக அந்த ரயில்வே ஸ்டேஷனை கடந்து போயிருக்கேன். அதற்கடுத்து குருவாயூர் டூரு நம்ம பண்ணோம். இங்கே பார்த்தீங்களா, விவசாயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பகுதியாக இந்த கோட்டயம் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு இந்த பகுதியில் இருந்தே கிட்டத்தட்ட இந்த பிரவம் ரோடு, வைக்கம் ரோடு இதெல்லாமே கோட்டயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வரக்கூடிய ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால விவசாயம் அப்படிங்கிறது இங்கிருந்தே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா தலங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. கேரளாவை பொறுத்தளவு எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் வாழக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. சமீபத்தில் தான் ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டது. வெளியில் தெரியாமல் கொண்டாடப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வயநாடு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக ஓணம் பண்டிகையை வந்து விமர்சையாக கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க அவங்க அவங்கவுங்க தெரிஞ்சவங்களுக்காக அழைச்சி அதை கொண்டாடினாங்க. அப்போது அந்த டயத்தில் நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. உண்மையிலேயே சகோதரத்துவமாக பழகக்கூடிய அந்த பாசத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த ஓணத்துக்கு இந்துக்கள் இஸ்லாமியர்களை அழைப்பதுமாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்தவர்களை அழைப்பதாக இருந்தாலும் சரி, அவர்கள் அழைத்த உடனே தாராளமாக அவர்கள் வீட்டுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, இந்த சகோதர பாசம் அப்படிங்கிறது நிச்சயமாக கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை நமக்கு எடுத்து காமிக்கிறது. அப்படியே நம்ம பேசிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆறை நம்மளால் பார்க்க முடியுது. கோட்டயத்துக்கும் எர்ணாகுளத்துக்குமான தூரம் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி தான். ஆனால் அந்த ரம்மியமான காட்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவும் அற்புதமான காட்சிகளாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலான ரயில் நிலையங்களில் எல்லா ரயில்களுமே நின்று செல்வது இல்லை. இந்த மாதிரி ஒரு சில பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் மட்டும்தான் நின்று போகுது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இன்ன வரைக்குமே இது ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸாக தான் போய்கிட்டு இருக்கு, பேசஞ்சர் ட்ரெயினாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று நீங்கள் உறுதியாக சொல்லுங்கள், எத்தனை பேசஞ்சர் ட்ரெயின் இந்த மாதிரி படுக்கை வசதியோடு கூடிய பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுது? எனக்கு தெரிஞ்சு ஒரு ட்ரெயின் இயக்கப்படுதுங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் கோயமுத்தூரில். கோயமுத்தூரில் இருந்து காலையில் கிளம்பக்கூடிய ட்ரெயின், அதாவது மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் நோக்கி வரக்கூடிய அந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் இருக்குது இருக்கு இல்லையா, அது வந்து அதே பெட்டிகளை பயன்படுத்தி பொள்ளாச்சிக்கு பேசஞ்சர் ட்ரெயினாக பயன்படுத்துறதுனால ஏசி பெட்டிகளை தவிர எல்லா பெட்டிகள்லையும் ஏறிக்கலாம். இதில் அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் கொஞ்சம் தூங்குவதற்கு வசதி அப்படிங்கிறது இருக்காது. ஒன்றரை மணி நேரத்தில் எதுக்கு தூங்குறது அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் தூக்கம் வந்ததுன்னா தாராளமாக தூங்கிக் கொள்ள முடியும். ஸோ அந்த வகையில் ஒரு ட்ரெயின் தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயினை இந்த வசதியோடு இருக்கிறது இந்த ட்ரெயினாகத்தான் இருக்கும். இதை பார்க்கும்போது இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கரீப்ரத் எக்ஸ்பிரஸை நம்மளால் பார்க்க முடியுது. எர்ணாகுளத்தில் இருந்து கிளம்பக்கூடிய கரீப்ரத் எக்ஸ்பிரஸ்ஸு எர்ணாகுளத்திலிருந்து எங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னா போர்டு நிச்சயமாக இல்லை. ஒருவேளை சிறப்பு ரயிலாக பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அல்லது எர்ணாகுளத்தில் இருந்து பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய கரீப்ரத்தா அப்படிங்கிறது தெரியல. எர்ணாகுளத்திலிருந்து கரீப்ரத் பெங்களூர் போகுதா இல்லை கொச்சிவேலியிலிருந்து கரீப்ரத் பெங்களூர் போகுதா? எனக்கு டவுட்டுங்க. இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? நீங்களும் பேசினா தானே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய கருத்து பங்களிப்பு இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன். இந்த கரீப்ரத் ரயில்களினுடைய பெட்டிகளை பார்க்குறது ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். நம்மளும் கரீப்ரத்தில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். நம்மளோட டூரெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆக்ராவில் இருந்து ஆக்ராவில் இருந்து சென்னை வரைக்குமே கரீப்ரத் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணி பாண்டியன் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணி அந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸை நம்ம பிடிக்க முடியாத ஒரு நிலையையும் அடைஞ்சோம். ஏன்னா ஒம்பது நாற்பதுக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இருந்தது. இந்த ட்ரெயின் ஆனது எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு சென்ட்ரல் வரணும். அங்கேருந்து நம்ம பிடிச்சிடலாம்னு நினச்சா கரெக்டாக ஒம்பது முப்பத்தி அஞ்சுக்கு சென்ட்ரல் வந்தது. அஞ்சு நிமிஷத்தில் நம்மளால் பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில் முதல் முறையாக டிக்கெட்டு எடுக்காமல், ஆமாம் அஞ்சு நிமிஷம்தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா சத்தியமான டிக்கெட்டை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடெல்லாம் இல்லைங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அப்போதைக்கு எனக்கு தகவல் தெரியாது. நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸில் புக் பண்ண டிக்கெட்டை வச்சு பயணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பாலக்காடு போகிற ட்ரெயினில் ஏறிட்டேன். செக்கிங் வரல. ஆனால் இறங்குனதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, நம்ம கூட வந்த ஜமாலுதீன் மாமா அப்படிங்கிறவர், மாப்பிள்ள பிளாட்ஃபார்ம் அங்கிட்டு இருக்குது, வழி அங்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு அப்படியே பின்னாடி போய் அப்படி இப்படி இப்படி சுற்றி தப்பான வழியை கூட்டு போய் திரும்ப மேலே ஏறி வரும்போது அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. அப்போது செக்கிங் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. டிக்கெட்டும் எடுக்கலை. எடுக்கலைன்னு சொல்ல முடியாது. பாண்டியன் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா நம்ம ட்ரெயினை தவற விட்டோம் இல்லையா. அப்புறம் விசாரித்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஒரு ட்ரெயினுக்கு நம்ம அன்ரிசர்வ்டு டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா அதே ஊருக்கு போகிற அடுத்த ட்ரெயினில் அந்த டிக்கெட்டை நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் ஒரு கண்டிஷன், அதே ரூட்டில் போகிற ட்ரெயினாக இருக்கணும். இப்போது சென்னையில் இருந்து மதுரை வரைக்கும் போகக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஏதாவது ட்ரெயின் இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. அந்தியோதயா ட்ரெயின் இருக்குது. அந்தியோதயா ட்ரெயின் வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸை விட டிக்கெட் அதிகம். ஆனால் அது தாம்பரத்திலிருந்து கிளம்புது, கும்பகோணம் வழியாக செல்லுது. அந்த ட்ரெயினில் நம்மளால் போக முடியாது.
ஸோ பாலக்காடு எக்ஸ்பிரஸில் நம்ம போனது அப்படிங்கிறது சேலம் வழியாக சுற்றி செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால அதுவும் நம்ம போனதும் தப்பு தான். நிச்சயமாக என்னுடைய தப்பை நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அதற்கான உண்மையான காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. ஸோ நீங்கள் ரிசர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டிக்கெட் வேஸ்ட். அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் எந்த ஒரு பயணமுமே வேறு ஒரு ட்ரெயினில் பண்ண முடியாது அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் காலையில் ஏதாவது இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக இங்கே வர்றது அப்படிங்கிறது இந்த டீ காஃபியை தவிர வேறு எதுவுமே வரல. ஸோ அதனால் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிறது நல்லது இந்த ட்ரெயினை பொறுத்தளவு. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து நம்ம நைட் கிளம்புனோம். காலையில் ஆறு இருபது மணிக்கு எர்ணாகுளம் டவுனுக்கு வரணும். ஆனால் ஆறு இருபதுக்கு வரல, ஆறு நாற்பது ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்துச்சு. நம்ம போய் டிக்கெட் எடுக்க அந்த எர்ணாகுளம் நார்த்தில் இருக்கிற ஸ்டேஷனில் நின்னோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி ஒரு நண்பர் நின்றிருந்தார். அவர் வந்து இந்த ட்ரெயினில் போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். எந்த ட்ரெயின்னா நம்ம வந்த ட்ரெயின். நிச்சயமாக எனக்கு தெரியும் அந்த ட்ரெயினில் நான் டிக்கெட் எடுக்க போகிறது கிடையாது. அப்போ அவராவது எடுக்கட்டுமேனு இடம் கொடுத்துட்டேன். ஏன்னா அவர் கோட்டயம் போகிறவர் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்து போய் ஏறிட முடியும், அஞ்சு நிமிஷம் நிற்கும், நம்ம அங்கே இருந்து வேஸ்ட்டு தானே அப்படின்ட்டு போய் அடுத்து டிக்கெட்டை கேட்டோம் அப்படின்னா எங்கே அப்படின்னாரு. கோட்டயம்னே. முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்கனாரு. சார் இந்த ட்ரெயின் கிடையாது, எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து கிளம்பி அப்படின்னு சொன்னோன்னே எர்ணாகுளம் ஜங்ஷன்லேருந்து கிளம்புற ட்ரெயின்னா நீ அங்கே போய் டிக்கெட் எடு அப்படின்ட்டார். கொஞ்சமாவது மரியாதை கொடுத்துருக்கலாம். ஏன் நான் எடுத்திருக்கேனேங்க, தாம்ப தாம்பரமில் கிண்டியிலிருந்து டிக்கெட் எடுத்திருக்கேன். எக்மோர்லேருந்து திண்டுக்கல் போகிறதுக்கு டிக்கெட் அப்படிங்கிறத நான் எடுத்திருக்கேன். ஏன் கேரளாவில் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை எடுக்கலாம், அவங்க ஏதாவது டைவர்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக அதிகாரிகள் பயணிகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கு தெரியல அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஏன் எடுக்க முடியாது? எர்ணாகுளம் நார்த் ஸ்டேஷனில் இருந்து எர்ணாகுளம் சவுத் ஸ்டேஷனில் கிளம்பக்கூடிய ட்ரெயினுக்கு ஏன் டிக்கெட் எடுக்க முடியாது? ஒரு நாலு பேர் தான் நிற்கிறாங்க, அடித்து கொடுத்துருக்கலாம், அங்கே போய் எடுங்க அப்படின்ட்டார். அப்புறம் நம்ம அதுக்கடுத்து வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ இருந்ததுங்க. நீங்கள் எர்ணாகுளம் நார்த்தில் இறங்கிட்டீங்கன்னு வைங்களேன், எர்ணாகுளம் சவுத்துக்கு போகிறதுக்கு ஆட்டோக்காரங்கக்கிட்ட தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்டாக ஒரு ப்ரைஸ் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க, நூற்றி முப்பது ரூபா வச்சுருக்காங்க. இதே நீங்கள் எர்ணாகுளம் சவுத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகணுன்னா அறுபது ரூபா வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்டு தான். நான் போய் கேட்டேன். ஆனால் உண்மையில் அந்த ஆட்டோக்காரர் ரொம்ப நல்லவருங்க. நூற்றி முப்பது ரூபா அப்படின்னு சொன்னவர், எங்க இங்கேருந்து பஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் பஸ் இருக்குது, அப்படியே நேராக வெளியே போய் அப்படியே ஆப்போசிட்டில் போனீங்கன்னா பஸ் வரும், அதில் ஏறி போயிருங்க அப்படின்ட்டார். இல்லை பஸ் இல்லைன்னு சொல்லி ஏமாத்துகிற வேலையெல்லாம் பார்க்கல. ஸோ அதனால தான் அவங்க மேலே நமக்கு மரியாதை அப்படிங்கிறது வருது. அப்படியே நம்ம வெளியே போனோம். வெளியே போயிட்டு அப்படியேவும் மேம்பாலத்தை மேம்பாலம் ஒன்று இருக்கும். மேம்பாலத்துக்கு மேலாம் ஏற வேண்டியதில்லை. அப்படியே கீழே கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா பச்சை கலர் வண்டி வருங்க. இப்போது நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னா அதாவது ஜங்ஷன் நார்த்துலேருந்து சவுத்து போகணும் அப்படின்னா ஆப்போசிட்டில் ரோட்டை கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போய் நின்னீங்கன்னா பச்சை கலர் வண்டி வரும். அந்த வண்டி ஜங்ஷன் போகுமான்னு கேட்டு நீங்கள் ஏறி போய்க்கலாம். ஏன்னா அந்த வண்டியில் டிக்கெட் அப்படிங்கிறது பன்னெண்டு ரூபாயோ பதிமூணு ரூபாயோ தான் இருந்தது, பதினஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா இப்போது மினிமம் டிக்கெட் அப்படிங்கிறதே கேரளாவில் அதிகமாகிடுச்சு இல்லையா. அது தவிர நீங்கள் ப்ளூ கலர் வண்டியிலையோ அல்லது ரோஸ் கலர் வண்டியிலையோ ஏறுனீங்க அப்படின்னா அது வந்து கட்டணம் அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் தெரியாது, ஜங்ஷன் போகுமாங்கிறது தெரியாது. ஆனால் கோட்டயத்திற்குள் இயங்கக்கூடிய, கோட்டயம் மட்டும் இல்லை கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களுக்குள்ளும் இயங்கக்கூடிய ரயிலாக நீங்கள் பார்க்கிறது, பஸ்ஸாக பார்க்குறது அந்த பச்சை கலர் வண்டி. அந்த வண்டியை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக எர்ணாகுளம் நார்த்தில் இருந்து சவுத்து வரைக்கும் போகிற ட்ரெயினை போயிட முடியும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த ரூட்டில் நிறைய ஸ்டாப்பிங், இந்த பத்து ஸ்டாப்பிங் சொன்னேன் இல்லையா, அதில் முக்கியமான ஸ்டாப்பிங் அப்படிங்க பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சோட்டானிக்கரை ரோடு, அதுக்கடுத்து எட்டமானூர் அப்படிங்கிற ஊர். இது வந்து எர்ணாகுளத்தில் இருந்து கோட்டயம் போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவுட்டர் ஏரியா அப்படின்னு சொல்லணும். இதை தாண்டினாலே நிச்சயமாக கோட்டயம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. பெரும்பாலும் இந்த கோட்டயம் அப்படிங்கிறது நம்ம இந்த குமுளி வழியாக வருபவர்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ சபரிமலைக்கு போகணும் அப்படின்னா நார்மலாக நீங்கள் வரணும் அப்படின்னா நிச்சயமாக குமுளியிலிருந்து கிளம்பி பம்பா வரைக்கும் செல்வதற்கு வண்டி அப்படிங்கிறது இருக்கிறது. சில நேரங்களில் இந்த மற்ற மாதங்களில் ஒன்று டு அஞ்சு சபரிமலை ஓப்பனில் இருக்கும்போது நீங்கள் வரணும்னா கோட்டயம் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து பம்பாவுக்கு வண்டி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கோட்டயம் அப்படிங்கிறது குமுளியிலிருந்து வருபவர்களுக்கு நல்ல வரப்பிரசாதம். இதே நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா திருவல்லா இந்த மாதிரி ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் மாறிட முடியும். இப்படியே நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம சேர வேண்டிய இடமும் நம்மளை வரவேற்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோட்டயம் ரயில் நிலையம் வந்துரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோட்டயம் ரயில் நிலையத்திற்குள்ள நம்ம வண்டி என்ட்ரி ஆயிடுச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் மூணுக்குள்ளே தான் போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது இங்கே வந்து சேரக்கூடிய இந்த ரயிலானது மீண்டும் எர்ணாகுளம் போயிட்டு அங்கேருந்து வேற ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாகத்தான் போக போகுது. பேசஞ்சர் ட்ரெயினாக இந்த ரயிலானது இயங்காது. காரணம் என்ன அப்படின்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை தான் ஸ்பெஷல் பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இயக்குறாங்க. நிச்சயமாக மான்சூன்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை மான்சூனில் கேரளாக்குள்ளே ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா. ஆனால் போன தடவை அந்த திருவனந்தபுரம் மெயில் ட்ராவல் பண்ணும்போது மான்சூனில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். ஸோ அந்த ஆசை எனக்கு நிறைவேறி விட்டது. இப்போ கோட்டயத்தில் இறங்க போகிறோம். கோட்டயத்தில் இறங்கி அடுத்ததாக முக்கியமாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான போக்குவரத்தை நம்ம பயன்படுத்தி போக போகிறோம். அது ட்ரெயினா பஸ்ஸா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நீங்கள் காத்திருங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் கோட்டயத்துக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.